வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 6955வது நிகழ்வு துவங்குறது. திருக்குறள் 794வது தொடராக அரங்கேறுகிறது. நட்பு ஆராய்தல் நான்காவது நிகழ்வாக நடைபெறுகிறது. நான்காவது குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமை துர்கா பேசமலை ஐயா அவர்கள், சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், அழகராஜா ஐயா அவர்கள், கோபால் ஐயா அவர்கள் மற்றும் இணைய மொழியாக இணைய இருக்கக்கூடிய, இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நிகழ்ச்சி திருக்குறளுக்கு போயிட்டு வந்துருவோம். நாலாவது திருக்குறள் நட்பு ஆராய்தல். ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வந்தார். அதாவது இதுல நட்பு அப்படின்னா என்னன்றதை நட்பு அதிகாரத்துல பேசிட்டு அந்த நட்பை எப்படி ஆராய்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது முன்னாடி எதையெல்லாம் கொல்லக்கூடாது, எதெல்லாம் நல்லது இல்லை அப்படின்னு சொன்ன வள்ளுவர் இந்த நாலாவது திருக்குறள் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம். குடி பிறந்து குடி பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. குடி பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. இதை நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, அதாவது இப்போ உரையாசிரியர்கள் சொல்றதை நம்ம குடி அப்படின்றது ஒரு நல்ல, அதாவது ஒரு சிறந்த தன்மையுள்ள பெற்றோர் இப்படி கூட வச்சுக்கலாம். அவருடைய சூழல், அதாவது அம்மா அப்பா, அவங்க தாத்தா பாட்டி, அந்த சுற்றம் எப்படி இருக்கிறது, ஏன்னா அதுதான் ஒருவனுடைய செயல்பாடுகளை நிர்ணயிக்கிறது. சில நேரம் என்ன ஆயிடுது, அவங்களுடைய சூழல் வேறுபட்டு இருந்தாலும் இவர்களுடைய செயல்பாடுகள் மாறுது. அப்பனா இந்த இடத்துல குடி பிறந்து அப்படின்றது நம்ம ஒரு 60 விழுக்காடு வேண்டுமானால் ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளை தீர்மானிக்கலாம். ஆனால் பின்னாடி அவன் யார் என்பதை அவன்தான் முடிவு செய்கிறான். இப்ப அந்த செயலை நம்ம பார்க்கிறோம். குடி பிறந்து தன்கண், அதாவது ஒரு செயலை செய்யும் போது அதனால் உண்டாகக்கூடிய பழிக்காக பழி நாணுவானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு. இதை என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு நண்பன் இருக்கிறான், இல்ல நண்பன் ஒரு செயலை செய்ய நம்ம சொல்றோம், அந்த செயலை அவன் செய்கிறான். அந்த செயலை அவன் செய்யும் போது அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனை வரும்போது அதிலே இவனை யாரும் குறை சொல்லாதபடி, அதாவது மத்தவங்க குறை சொல்லிடுவாங்க அப்படின்றது இல்ல, அதுல குறை இல்லாதது போல, இவனுடைய மனசாட்சிக்கு குறை இல்லாதது போல எது சரியானதோ அதை செய்யக்கூடிய அவனாக அவன் இருந்தால் அது போன்ற ஒருவனுடைய நட்பை நீ வந்து விலை கொடுத்தாவது வாங்கிக்கொள். ஏதாவது, அதாவது நீ என்ன பண்ணலாம், சில நேரம் நம்ம இவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நல்ல குருவோட சீடராகுவதற்கு பல ஆண்டுகள் வந்து தவம் கடந்து அவர் பின்னாடியே போய் அவருடைய கடைக்கண் பார்வைக்காக காத்திருப்பாங்க. காரணம் என்ன, பல குருக்கள் இருக்காங்க, ஆனா அவரிடம் அவர் ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பவர், அவரிடம் கற்கும் பொழுது நாமும் அந்த நிலையை தாண்டி, குரு அப்படின்னா யாரு அப்படின்னா அவருடைய நிலைக்கு கீழே அவரை வைத்திருப்பவர் அல்ல, அவரையும் தாண்டி மேலே கொண்டு போபவர். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுடைய நட்பு இருக்கே, நீ ஏதாவது கொடுத்தாவது, அதாவது கொடுத்தும், அதாவது நீ பொருள் கொடுக்கிறியோ, நீ வந்து அவருக்காக ஏதாவது உழைப்பு கொடுக்கிறியோ, கொடுத்தாவது கொழல் வேண்டும் அந்த நட்பை. இதுல குடி பிறந்துன்றதை மட்டும் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம தப்பா புரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு என்ன சொல்றது, ஒருத்தர் வழி கேட்கிறார்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் வழி கேட்கிறார், இவருக்கு அந்த வழி தெரியும், வழியை சொல்லிட்டாரு. வழியை சொல்லிட்டு அவர் வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் யோசிக்கிறாரு, ஐயோ நான் அவர் கேட்ட விலாசம் அது இல்லையே, இதுவாச்சே, நான் சொன்னதை நம்பி அவர் அங்கே போய் மாட்டிக்கொள்வாரே, நான் சொல்வதை அப்படின்னா அந்த அவருக்கு எந்த கெடுதலும் வந்துடக்கூடாதே அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் அவர் பின்னாடி ஓடி போய் அவரை வந்து, ஐயா இது இல்ல, இந்த இடம் இல்ல, நான் உங்களுக்கு தப்பா சொல்லிட்டேன், வேற ஒரு ஒண்ணும் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்க வந்து வேற எனக்கு இது தெரியல, இல்ல அதுக்கு அந்த பக்கம் இருக்கு வாங்கனே கூட்டிட்டு போகக்கூடிய மனிதர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படின்னா அது ஏன் அவங்க அப்படி இருக்கிறாங்க, ஏன் அந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அது அவர்களுடைய தன்மை, அது அவர்களுடைய, ஏன்னா நான் சொன்னேன் அதனால அவன் செய்தான், அதன் விளைவுகளுக்கு நான் தானே பொறுப்பு. அப்பனா நான் சொல்லி ஒரு விஷயம் நடக்குது, அது அவனுக்கு கெடுதலாக முடிந்து விடக்கூடாது. அப்பனா அவன் கூடயே நம்ம பயணிச்சு போய் சொல்றதுக்கு சில இப்ப நான் காரைக்குடியில இருக்கும்போது காரைக்குடியில ஒரு சில நேரம் வீடு தேடப்போம். அப்ப நான் தனி வீட்டுலதான் இருந்தேன். ஆரம்பத்துல தேட போகும்போது ஒரு இருக்கும், அப்ப ஒரு அந்த மனிதருக்கு ஒரு 60 வயதுக்கு மேல கேட்டோம். அந்த மனிதர் என்ன பண்ணார், அவரே நடந்து வரார், கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் வந்து நீங்க கேட்ட விலாசம் இருக்குதான்.
அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொல்லி தப்பா போயிருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நாங்க தேடி இருப்போம். ஆனால் அந்த மனிதர் என்ன சொல், நான் சொல்லி அங்கே தவறு ஏற்பட்டு விட்டால் அது நான் சொல்லி நடந்ததுன்னு ஆயிடுமே, அதனால் நானே வரேன்னு வந்தார். அப்பனா இது என்ன அப்படின்னா, ஒரு அந்த பழியை அவர் ஏற்றுக்கொள், அதாவது ஒரு முதல்ல தான் ஒரு விஷயத்துல இறங்குறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை அவர் சரியாக பார்க்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார், சரியாக நடக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அதனால் வரக்கூடிய அவருடைய கூற்று இல்லை அவருடைய செயலால் வரக்கூடிய பழியை அவர் ஏற்கிறார். அதனால் அந்த பழி வரக்கூடாது என்பதால் அவரோடையே அது பயணித்து அதை செய்து முடிக்கிறார். அது எந்த வகையிலும் அந்த அவர் சொன்ன வார்த்தை அவர்களை பாதிக்காத மாதிரி பார்த்துக்கணும்னு அவர் நினைக்கிறார். அப்பனா இந்த இடத்துல இதைத்தான் அங்க குடி பிறந்து அப்படின்னா அந்த குடிமை, அது குடிமக்கள், அவர் வாழ்ந்த சூழல். சில நேரம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு அதை சுத்தி அனைவருமே ஒரு தவறு பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளும் அந்த அதே தவறை பண்ணிட்டு இருப்போம். நாமும் அதே தவறை செய்வதால் அவர்கள் செய்திருக்கிறார்கள், நாம் செய்யலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அது அந்த குடி பிறந்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இப்ப என்ன சொல்றது, மாதவி வந்து என்ன பண்ணாங்க, பொருள் பெண்டீர் இதுல இருந்தாங்க. ஆனா அந்த இதுல இருந்தாலும் அவங்க நடனம் ஆடினாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டியதை நடனம் இசை வழியாக பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் கோவலனையே ஏற்றார்கள். அவங்ககிட்ட வந்து காதல் அப்படின்றது கோவலனோட வாழ்க்கையில இருந்துருச்சு. அப்பனா இது வந்து அந்த குலத்தில் இருந்ததால் இவர்கள் வேறுபட்டு இருக்கக்கூடாது இவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனா ஒரு நண்பனை தேர்ந்தெடுக்கும் போது என்ன பேசுறாங்க அப்படின்னா, இதையெல்லாம் நீ பார், அவர் வந்து நல்ல குடியில், அதாவது நல்ல குடின்னா அவங்களுடைய பாரம்பரியம் இந்த யாரையும் ஏமாத்தாதாக, யாருக்கும் கெடுதல் நினைக்காத மனிதர்களாக, பொருளுக்கு ஆசைப்பட்டு குழியில் தள்ளாதவர்களாக, பதவிக்கு ஆசைப்பட்டு அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்காதவனாக. இப்ப மீண்டும் சிலப்பதிகாரமே வந்தோம்னா, எதனால் கோவலன் கொல்லப்பட்டான்? அந்த என்ன சொல்றது, அந்த பொற் சிலம்பை சரி, அந்த கொல்லன் தவறு செய்து விட்டான். அவனுக்கு ஒரு ஆடு தேவைப்பட்டது, அவனுக்கு பலியாடு தேவைப்பட்டது. கோவலன் வந்தான், கோவலனை கை காட்டிட்டு அவன் தப்பிச்சிட்டான். அரசனிடமிருந்து தப்பிக்க வேணும். ஆனா அவன் அப்படி செய்யாமல் இருந்திருந்தால் அவன் அந்த என்ன சொல்றது, அந்த தவறு, அவன் வந்து இப்ப இந்த நட்புக்கு நீங்க சொன்ன மாதிரி அவன் முதல்ல அந்த தப்பு பண்ணிருக்க கூடாது. தப்பு பண்ணிட்டு அதை சரி பண்ண இன்னொருத்தனை மாட்டி விடக்கூடாது.
அப்படின்னா இந்த விஷயங்களை எல்லாம் தான் இங்க வள்ளுவர் பேசுகிறார். ஏன்னா அந்த பழி பழி வரக்கூடாதுன்னு அதுக்குதான் அடுத்த வார்த்தை போடுறார். தன்கண் பழி நாணுவானை. அடுத்தவன் பழி சொல்றான் இல்ல, நான் என்னை பழிக்க கூடாது. அதாவது எங்க அப்பா அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, நீ மத்தவங்களுக்கு நல்லவனா இருக்கியா இல்லையா அப்படின்றது முக்கியம் இல்லை, நீ உனக்கு நல்லவனா இருக்கியா அப்படின்றதுதான். ஏன்னா சில நேரம் நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லவனா இருக்கணும்னு நம்மளை நாம் கஷ்டப்படுத்திக்குவோம். இது அடுத்தவருக்கு கெடுதல் நினைக்க வேண்டும் என்று இல்லை. முதல்ல அதாவது அடுத்தவருக்கு நம்ம வந்து வஞ்சகம் செய்கிறோம் அப்படின்றது இல்லை. முதல்ல நமக்கே நீ நல்லவனாக இல்லாத போது எப்படி நீ அடுத்தவனுக்கு நல்லவனாக இருக்க முடியும் அப்படின்றதுதான். அதைத்தான் நீங்க பேசுறாங்க. ஒரு நல்ல குடி விருந்து, நல்ல குடி அப்படின்றது உயர்குடி தாழ்குடி அப்படி கிடையாது. நல்ல எண்ணங்களை உடைய சுற்றார் இருக்கக்கூடிய, ஏன்னா உங்களுக்கு அப்படின்னா 90 கிட்டத்தட்ட 60ல இருந்து 70 விழுக்காடு அந்த மனநிலை வந்துரும். மனநிலை வந்துடுச்சுன்னா அந்த பிரச்சனை இல்லை. தன் கண் பழி நாணுவானை, அதாவது அடுத்தவன் பழி சொல்றான்னு இல்ல, தனக்கே அதை உறுத்தும். ஐயோ நான் இந்த இடத்துல நான் தப்பு பண்ணிட்டேனே, அவனுக்கு தப்பான வழியை காட்டிட்டேனே, நான் செய்ததை நான் சொன்னேன், நான் நல்லதை நினைச்சுதான் சொன்னேன், அந்த இடத்துல தப்பு நடந்து போச்சே அப்படின்னு அவனே, நான் அதை சொல்லாமல் இருந்திருந்தால், நான் அதை செய்யாமல் இருந்திருந்தால் அவனுக்கு கெடுதல் நடச்சு, இவனுக்கு நடக்கணும்னு இல்லை, அவனுக்கு கெடுதல் நடந்திருக்காதே அப்படின்னு அவனுக்குள்ளேயே பழி நாணுவானை. இது போன்ற, ஏன்னா அடுத்தவனுக்கு தெரியாமல் கூட கெடுதல் செய்யக்கூடாது என்று நினைக்கக்கூடியவனை நீ பொருள் ஏதாவது பொருள் கொடுத்தாவது நட்பு கொள் என்று வள்ளுவர் பேசுகிறார். இந்த இடத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த இடம் சரியா பொருந்தாது. ஆனால் துரியோதனன் அதை கர்ணனுக்கு செய்தான். இந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அவன் நட்பு கொண்டான். அதன் அவன் என்ன நினைச்சானோ அதுக்கேற்ற மாதிரி அவன் இருந்தான், கர்ணன் இருந்தான். ஆனா அங்க நட்பு அது இல்லை. அதாவது அவன் எதற்காகனா அவன் போருக்காக நினைச்சுதான். ஆனா நண்பனாக வேண்டும் என்று, அதாவது என்ன சொல்றேன்னா ஒரு போர் வீரனாக அவன் பக்கம் அவன் நிற்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்த்தானே தவிர ஒரு நண்பனாக சம உரிமையோடு அவன் நின்றிருக்க வேண்டும் என்று அவன் நினைக்கவில்லை. நினைத்திருந்தால் ஒருவேளை அந்த களம், அந்த கதை மாறி இருக்கலாம் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல தொல்காப்பிய ஐயா அவர்கள் அழைக்கிறேன். ஐயா வாங்க.
அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு 794வது குறள். குடிப்பிறந்து தன் கண் பழி நாணுமானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. அதாவது முதல்ல குடிமைனா என்னன்னா, அதாவது இங்கே வந்து குலம் அன்று, அந்தணர் உள்ளும் தாழ்ந்தோர் இருக்கலாம். தாழ்ந்தோர்னா குணத்தால். நீங்கள் சொல்கின்ற அந்த வேளாளர் உள்ளும் உயர்ந்தோர் இருக்கலாம் குணத்தால். அதாவது எங்கெங்க குணம் உயர்ந்திருக்குதோ அவன் பூரா அந்தணன் தான். அதுதான் வள்ளுவர் ஏற்கனவே சொல்லிட்டார். அந்தணன் என்போன் அறவோன் மற்றெவ்விற்கும் செந்தன்மை பூண்டு உள்ளன். இவன் தான் உண்மையான குடியில பிறந்தவன். நல்ல குடி பிறந்தார் நற்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. நல்ல குடி பிறந்தவர்கள் எவ்வளவு வறுமையிட்ட போதிலும் இல்லை என்ற சொல் அவர் வாயில் வராது. ஆற்று பெருக்கட்டடி சூடும் மண்ணாலும் அவ்வாறே ஊற்று பெருக்கால் உறவூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நற்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார். இவர்கள் தான் குடி. அதுதான் பிறப்பே குடிமை ஆண்மை ஆண்டோடு உருவு நிறுத்த காமவாயின் முறையே அருளே உணர்வோடு திருவன முறையிற கிடந்த ஒப்பினது வகை என்பது தொல்காப்பியம். இது தலைவனுக்கும் தலைவிக்கும் உள்ள அந்த தலைவனுக்குள்ள 10 பொறுத்து மிக்கோ நாயினும் கடிவரைன்றேன் மறு சொல்லுவாரு. சொன்னா அதுதான் இப்ப இங்க வள்ளுவர் சொல்றார். எந்த மாதிரி சிறந்த குடியில் பிறந்தவனை நீ தேடி சென்று நட்பை பெற்றுக்கொள் அடைந்துள்ள. இந்த ரொம்ப சிறந்த சொல்வாரு, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரார் குழல். பெரியவர்களை நல்லவர்களை நீங்கள் நாடி அவர்களை உங்கள் தலைவராக அல்லது உங்கள் அதாவது உங்களுடைய ஆலோசகராக கொண்டு வந்து அரியவற்றெல்லாம். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுவாரு, குறிப்பிற் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொள்வர். நீ அதாவது உன்னுடைய குறிப்பிருந்து நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் ஏதாவது கொடுத்தாவது உன்னுடைய உறுப்புல ஏதாவது கொடுத்தாவதுன்னா உன்னுடைய செல்வத்தை கொடுத்ததாவது அவங்களை நீ பெற்றுக்கொள், அணைத்துக்கொள். அதே மாதிரிதான் இங்க நட்பு. கொடி பிறந்து தன் கண் பழி நாணுவானை, தமக்கு ஒரு பழி நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி தகாத செயல்களை செய்யாதவன் எவனோ அவன் நல்ல குடி பிறந்தவன். நீங்க அதாவது நம்ம திருவாசக தொண்டர் சொன்ன மாதிரி துரியோதனன் கர்ணன் இடையே ஏற்பட்ட நட்பு பரியார் கொன்று ஈவதை ஈகை மற்றெல்லாம் குறியது பின் அவர் சகுனி சொல்வான், நல்ல தக்க பொருத்தமானால் இவனை கைவிட்டு விடாதே, நமக்கு மிக்க துணையாக அமைவான். அந்த இந்த அதாவது பாண்டவர்களை பகையாளியாக கொண்ட நமக்கு இன்னும் வலு தேவை என்றால் இவனை நீ பெற்றுக்கொள்ளும். அங்க குறியை எதிர்பார்த்தான் துரியோதனன் அவனை அரசனாக்குறான். அது வேற செய்தி. அதுதான் இங்க அப்படி கிடையாது.
நல்ல குடியில் பிறந்தவர்கள், அதாவது புகழெனின் உயிரும் கொடுப்பவர் பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர். புறநானூறு உண்டால் அமையும் உலகம் என்ற அந்த புறநானூறு பாட்டுல கடவுள் மாய்ந்த இளம் பெருவழி சொல்லும்போது இந்திரன் அமிர்தம் எய்வதாயினும் இனிதென உண்டலும் இலரே முனிவிலர் பழியனின், அதாவது புகழனின் உயிரும் கொடுப்பர் பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர் கடவுள் மாய்ந்த இளம்பெருவழி. அந்த மாதிரி சான்றோர் அல்லது நல்ல குடியில் பிறந்துள்ள நட்பை நீ கொடுத்தும் கொள்ள வேண்டும். ஏதாவது கொடுத்தால், அதாவது உன்னுடைய உள்ளத்தை கொடு, அதாவது அவனுக்கு தக்க சமயத்தில் உதவி செய், அப்படி செய்து நீ அவன் நட்பை கொள்ள வேண்டும் என்று இங்கே வள்ளுவர் இந்த நட்பு ஆராய்தல் அதிகாரத்தில் இதை வலியுறுத்துகிற காரணம் அதுதான் நட்பு. அந்த வகையில உள்ள நட்பு வந்து இன்றைக்கு ரொம்ப அரிது. என்ன சொல்றது, அதாவது சில நேரங்கள் வந்து அது அமைந்து போகிறது, சில நேரங்கள்ல அமையாமலும் போகிறது. அந்த வகையில இந்த சிறந்த நட்பை வள்ளுவர் எடுத்து கூறிய விதத்தில் இங்கே எடுத்து கூறிய நமது திருவாசக தொண்டருக்கு எனது வாழ்த்தினையும் வணக்கத்தையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்கய்யா. அடுத்ததாக நம்முடைய சுப்பிரமணியம் ஐயா அவர்கள்.
வணக்கம் ஐயா. இணைந்திருக்கின்ற நிறுவனர் முதற்கொண்டு இருந்திருக்கின்ற தொல்காப்பிய சிமல் ஐயா, நமது வாழுமல்லார் கோபால் ஐயா, அழகராஜ் ஐயா மற்றும் இதில் இணைந்திருக்கின்ற நமது பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி மற்றும் இணைந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. நட்பாராய்தல் என்ற நிலையிலே ஒரு சிறப்பான குரல் எடுத்துக்கொண்டு அதில் சொன்ன ஒரு வார்த்தை, நமக்கு நாமே நல்லவனாக இருக்கிறோம். முதல்ல உண்மை, நமக்கு நம்ம நல்லவனா இருந்துட்டோம்னா அடுத்தவங்களுக்கு நம்ம நிச்சயமா தீங்கு செய்ய மாட்டோம். அது அப்பா சொன்னதா சொன்னீங்க. உண்மையில் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு வார்த்தையாக கருதுகிறேன். அடுத்து கோவலனுடைய நிலையும் மாதவியினுடைய வீட்டு நிலையும் கர்ணனுடைய நிலையெல்லாம் சொன்னீர்கள். அந்த கோவலன் நிலைமையை சொல்லுகிற பொழுது ஒன்றே ஒன்று, அது இளங்கோவடிகள் சொன்னதுதான். அந்த மதுராபுரி தெய்வம் சொன்னதாக ஊழ்முனை வந்து உறுத்தும் என்பது போல, ஏற்கனவே அவன் முற்பிறவியிலே நீலி என்பவனுடைய கணவனுக்கு செய்த துரோகத்தால் அவனும் ஒரு பொற்கொள்ளங்க. அப்ப இவனும் ஒரு தங்கம் விற்க தான் போயிருப்பான். அப்படி தங்க வைக்க போன இடத்துல அவனை கொண்டு போய் அரசன்ட்ட கொண்டு போய் மாட்டி விட்டுருவான். அதனால அரசன் அவனை பழிவாங்கி விட்டதுனால நீலி மலை மேல இருந்து குதிச்சு செத்துருவான். அப்போ அவன் ஒரு சாபம் விடுவான், என்னுடைய கணவனுக்கு நேர்ந்த இந்த கதி உனக்கும் நேரும் அடுத்த பிறப்பில் அப்படின்னு சொல்லும் போது அந்த பிறப்பிலே கோவலனாக பிறந்து வந்ததாக, அதனால் அவன் இந்த பொற்கோலனால் அங்கே கொல்லப்பட்டதாக அந்த கதை அங்கே சிலப்பதிகாரத்திலும் ஊழ்வினை வந்து உறுத்தும் என்று மதுராபுரி தெய்வம் சொல்வதாக இருக்கும்.
மணிமேகலையில் வருது. குட்பணம் காட்டி கொடுத்தாங்கிறது வேற, அதாவது தப்பு பண்ணியிருக்கான் அவன். ஏற்கனவே அவன் தப்பு பண்ணதை அவன் அன்னைக்கு அனுபவிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதையை கொண்டு செல்வார். மிக சிறப்பு ஐயா, வாழ்த்துக்கள். நட்பாராய்தல் என்பது சிறப்பு.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்து நம்ம கோபால் ஐயா அவர்கள் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம்யா, வணக்கம்யா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் அன்பான வழிகாட்டுதலை செய்யக்கூடிய பெருமைக்குரிய தொல்காப்பிய தொண்டர் ஐயா அவர்களுக்கும், பெரும் பேருக்கு உரிய எங்களுடைய அன்பு வழிகாட்டி மதிப்புறு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப தன் குடி அப்படிங்கிற அந்த குடிப்பிறப்பு அப்படிங்கிற சொல்லாட்சிக்கு நிறைய விளக்கம் ஐயா சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குடிப்பிறப்பு தொல்காப்பியத்திலையும் சொல்லியிருக்காங்க. தலைவன் தலைவியை பத்தி பேசுறப்போ எடுத்த உடனே குடி பிறப்பு, எந்த குடியில பிறந்து வந்தான் அப்படிங்கிறது ஒரு பெரிய பேற்றுக்குரியது. அந்த வகையிலே சிலப்பதிகாரத்துல கண்ணகி போய் மதுரையில மன்னனுடைய அவையிலே பேசுகிற போது நான் எங்கிருந்து வருகிறேன் என்பதற்காக சொல்லுகிற போது அந்த சோழ பாரம்பரியத்தையே வரிசையா பட்டியல் போடுவாங்க. அது ஒரு சிறப்பு. மனுநீதி சோழன், சிபி சக்கரவர்த்தி எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அதே போல கவுந்தியடிகள்கிட்டையும் மாதிரிட்டையும் ஒப்படைக்கிற போது கண்ணகிய அவங்க எப்பேற்பட்ட குலம், அவங்க யாரு என்பதையும் நிறைய பெரிய பட்டியல் போட்டு அவங்களுடைய தீதின்றி இருக்கக்கூடிய ஒரு பெரிய குலம், யாதவர்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு வெளிப்படையா பேசுறாங்க. இது ஒரு சிறப்பு. அடுத்தது இந்த காரைக்குடியில வீடு போய் பார்த்தாங்க பாருங்க, அதுக்கு வந்து உதவி செஞ்ச பெரியவர் இருக்காரு பாருங்க, ஒரு நல்லவர், உண்மையானவர். ஆனால் அவரை போன்று எதிர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் பார்வையற்ற நண்பர்களுக்கு வழிகாட்டுகிற போது நெருஞ்சி முள் படர்ந்திருக்கக்கூடிய இடத்துல வழிகாட்டினாங்கன்னா அது எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி வழிகாட்டியவர்களும் உண்டு, அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தவங்களும் உண்டு. இவங்களை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்வது? இதான் நம்ம குடி வந்து பின்தங்கிய குடி என்று நம்ம எடுத்துக்கொள்வோம். அதே போல சில பேராசிரியர்கள் இருக்காங்க, நூலகத்துல போய் தமிழ் பிரிவுல மேலிருந்து கீழே மூன்றாவது வரிசையில நாலாவது இடத்துல இந்த புத்தகம் இருக்கு, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது தவறு. அது இருக்கு அதே இடத்துல நூலகத்துல வந்து புத்தகம் இருக்குமா? வீட்டுல இருக்கும். என் வீட்டுல வந்து பார்த்தா இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா வருஷ கணக்குல அந்த இடத்துல தான் இருக்கும். திருப்பி எடுத்துட்டு மறுபடியும் வைக்கிற இடத்துல அதே இடத்துல வச்சிருவோம். ஆனா நூலகத்துல அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுல எல்லாம் நம்முடைய குடிப்பிறப்பும் பெரியவர்களுடைய சிறப்பையும் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரி குடிப்பிறந்தவர்கள்ல ரொம்ப முக்கியமானது தன்கண் பழி நாணுவானை. முதல்ல நான் நல்லவனா, நான் ஒரு இது வழி சொல்றதுக்கு பொருத்தமான நபரா, நான் ஒருத்தருக்கு உதவுவதற்கு சரியான நபரா, இதெல்லாம் முதல்ல நான் என்னைய கேள்வி கேட்டு பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டும். சரி, அப்படி வழிகாட்டக்கூடிய நபர்கள் எப்படி இருக்கணும்? ஏதேனும் கொடுத்து கொள்ளல் வேண்டும் நட்பு. எதை வேணாலும் கொடுக்கலாம். அந்த கொடுக்கறதுக்கு வரையறையே கிடையாது. ஆனா உயர்வான பொருளா இருக்கணும். அந்த உயர்வான பொருளை மனதுல நினைச்சு கொடுத்து நட்பு கொள்ளுதல் வேண்டும். அதன் மேல் வரக்கூடிய நட்புங்கிறது மிக மிக ஆழமான நட்பாக வளரும் ரெண்டு பேருக்கு இடையிலே. இந்த பெருந்தன்மையை தான் குடிப்பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் நட்பு. ஏற்கனவே ஒரு இடத்துல பேசுற கூட நம்ம நினைவுபடுத்தி இருக்கிறோம். அதாவது ஒரு தீயவனாக இருந்தால் பல லட்சம் செலவழிச்சு அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கிடணும், ஒழிச்சு விட்டுறணும். நல்லவனாக இருந்தால் குறைந்த அளவுல பணத்தை கொடுத்து அவனை செலவு செய்து அவனோட நட்பு பாராட்ட வேண்டும். ஏன்னா அது நாள்தோறும் அது வளர்ந்து வரும் என்பதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்துருக்கிறோம். இந்த சிந்தனைக்கு இடமா ஏன்னா இந்த திருக்குறளை எடுத்து சொன்ன நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் நன்றி. வணக்கம் ஐயா. வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க.
நன்றி.
அடுத்தது நம்ம அழகராஜ ஐயா அவர்கள் இருக்கிறோம். ஐயா வாங்க.
நல்லதுயா, அனைவருக்கும் வணக்கம். 6955வது உலக சாதனையை நோக்கி 794வது திருக்குறளில் நட்பாராய்தல் என்ற இதில் குடிப்பிறந்து என்ற ஒரு அருமையான குறளை எடுத்து காரைக்குடியில் நடந்த ஒரு தன் அனுபவத்தையும் சிலப்பதிகாரம் கம்பராமாயணம் எடுத்து சொன்னதை விட இந்த சிலப்பதிகாரத்தில் கோவலன் கொலையுண்டதற்கு காரணமான பொற்கொல்லனுடைய அவனுடைய உள்ளம், திருட்டு உள்ளம், அவனை சுயநலத்துக்காக அடுத்தவன் மீது பழி போட்டு ஒரு உயிர் கொலை உள்ளதற்கு காரணமான நட்பு என்பது மோசமானது. அதை விட எந்த நட்பு நல்ல நட்பு என்ற நிலையில் தொல்காப்பியர் புறநானூற்றில் சொன்னபோது எனக்கு இதுதான் ஞாபகம். எலி நட்பு, புலி நட்பு நாணம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று இந்த குறளில் இருப்பதை விட வீரமிக்கம் உள்ளதாகவும் மானம் உள்ளதாகவும் இருக்க வேண்டும். எலியையும் புலியையும் எதற்காக சோழன் நல்ல ஒருத்தன் ஒப்பிடுகிறான் என்றால், அது எலி சுயநலத்துக்காக அந்த நெல் பயிரெல்லாம் திருடி அதை சுயநலமாக செய்யும். ஆனால் புலி அப்படி கிடையாது. வீரம் மிகுந்ததாக மானம் மிகுந்ததாக. மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், அது இடப்பக்கமாக பன்றியை வீழ்த்தினாலும் அது உண்ணாதாம். அதை பசி இருந்து மறுநாள் அந்த யானையை வலப்பக்கம் வீழ்த்தி உண்ணுமாம். எவ்வளவு நுட்பமாக சோழன் நல்லுருத்திரன் அதை கண்டு, ஆக எந்த நட்பு வேணும், சுயநலமிக்க நட்பு வேண்டியதில்லை, வீரமிக்க நேர்மையான வெளிப்படையான நட்பு வேண்டும் என்பது போல் இந்த நட்பை ஆராய்ந்து நாணமுள்ளதாக இருக்க வேண்டும். அதை எப்படி ஒன்றை கொடுத்தாவது சிலவற்றை கொடுத்தாவது பெற வேண்டும் என்ற இந்த இது ஒப்பிட்டு பார்க்கையில் நட்பாராய்தலில் எது நட்பு, எந்த நட்பு வேண்டும், எந்த நட்பு வேண்டாம் என்ற நிலையை கூடுதலான தகவலை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி ஐயா.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்தது வந்து நம்மளுடைய அன்புடன் ஆனந்தி அவர்கள் வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் பொலிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய மூத்த தமிழ் ஆளுமைகள், நம் தமிழால் இணைவோம் களத்தின் தூண்கள், நம் மதிப்பிற்குரிய தொல்காப்பியச்சம்மல் ஐயா, நம்ம சுப்பிரமணியம் ஐயா, அழகுராஜா ஐயா, கோபால் ஐயா கருத்து சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. அவருக்கும் நம்முடைய இசைக்குயில் சரஸ்வதி அம்மையார் அவர்கள், அன்பு தோழமை பரிபாடல் நிகழ்ச்சிக்காக காத்திருக்கும் லோகா அவர்கள், அனைவருக்கும் பணிவான வணக்கம். ரொம்ப ஒரு அற்புதமான திருக்குறள். அதனாலதான் சொல்லுவாங்க, ஒரு காரியத்தை செய்யும் பொழுது தனக்கு ஒரு பழி வந்துருமோன்னு பயப்படுறவன் நிச்சயமா கெட்டதை செய்யவே மாட்டான். ஊர் உலகத்துக்கு பயந்து நடக்கக்கூடியவன் தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இங்க பழிக்கு வந்து அஞ்சு அஞ்சு அப்படி நடக்கக்கூடியவங்கள் தான் அப்படி ஒரு நல்ல குடியில பிறந்தவங்களை, அதுக்கு பாருங்களேன், பொருள் கொடுத்தாவது அது வந்து அவங்க நட்பை வச்சுக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு படி மேலேயே போய் இது எனக்கு வந்து நான் இதை வேற மாதிரியும் யோசிக்க தோணுச்சு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, பணத்தை வச்சு ஒரு நட்பு வருதுன்னா அது நல்ல நட்பா இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல அவரு பொருள் கொடுத்தாவது அப்படிப்பட்ட நல்லவருடைய நட்பை கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். அதுக்கு நீங்க எப்பொழுதும் போல உங்களுடைய நிறைய விளக்கங்கள், உதாரணங்கள், தெளிவான சிந்தனை, எங்களுக்கும் சிந்தனையை தூண்டியமைக்கு உங்களுக்கு பணிவான வணக்கமும் நன்றியும். நன்றிங்க சத்யா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி, நன்றி, சிறப்பு. அடுத்தது யாராவது கேட்டு கருத்து சொல்ல விரும்ப, சரஸ்வதி அம்மையார் வந்திருக்காங்க, லோகாம்பிகா பிரசாத் இருக்காங்க, கேட்டிருந்து கருத்து சொல்ல விரும்பினா சொல்லலாம். சரி, நல்லது, நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த திருக்குறள்.